வணக்கம். All India Radio Chennai. மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். மக்களுக்கு அளித்த வாக்குறுதிகளை தமது அரசு நிறைவேற்றியுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். தமிழகத்தின் வளர்ச்சிக்கு பிரதமர் முக்கியத்துவம் அளித்துள்ளதாக மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் தெரிவித்துள்ளார். மஞ்சள் பட்டாணிக்கான இறக்குமதி வரிச்சலுகை ஏப்ரல் மாதம் இறுதி வரை நீட்டிக்கப்படுவதாக மத்திய அரசு அறிவித்துள்ளது. தமிழக சட்டப்பேரவையின் பட்ஜெட் கூட்டத்தொடர் மறுதேதி குறிப்பிடாமல் ஒத்திவைக்கப்பட்டது. ஆசிய கோப்பை வில்வித்தை போட்டியில் இந்தியா ஆடவர் மற்றும் மகளிர் பிரிவுகளில் இறுதிச் சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. இனி விரிவான செய்திகள். மக்களுக்கு அளித்த வாக்குறுதிகளை தமது அரசு நிறைவேற்றியுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். குஜராத் மாநிலத்தின் தாராவில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பல்வேறு வளர்ச்சித் திட்டப் பணிகளை தொடங்கி வைத்து அவர் பேசினார். புதிய இந்தியாவை உருவாக்குவதற்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் தமது அரசு மேற்கொண்டு வருவதாக அவர் கூறினார். எதிர்கால சந்ததியினரின் நலனை கருத்தில் கொண்டு இந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுவதாக அவர் தெரிவித்தார். விவசாயிகள் நலனுக்காக மத்திய அரசு நிறைவேற்றிய திட்டங்களையும் அவர் பட்டியலிட்டார். பாரம்பரியத்தை பாதுகாப்பதோடு வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தமது அரசு செயல்பட்டு வருவதாகவும் திரு நரேந்திர மோடி கூறினார். விவசாயிகளின் வருவாயை இரண்டு மடங்காக அதிகரிப்பதற்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் மத்திய அரசு மேற்கொண்டு வருவதாக தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் திரு அனுராக் தாக்கூர் கூறியுள்ளார். இன்று புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கரும்பு கொள்முதலுக்கான குறைந்தபட்ச ஆதரவு விலை குவிண்டாலுக்கு முன்னூற்று பதினைந்து ரூபாயிலிருந்து முன்னூற்று நாற்பதாக உயர்த்தப்பட்டதை சுட்டிக்காட்டினார். மறைந்த வேளாண் விஞ்ஞானி எம் எஸ் சுவாமிநாதனின் பரிந்துரைகளை மத்திய அரசு செயல்படுத்தியிருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். காங்கிரஸ் ஆட்சிக் காலத்தில் விவசாயிகளுக்கு ஆறு லட்சம் கோடி ரூபாய் அளவிற்குத்தான் கடனுதவி வழங்கப்பட்டதாக அவர் தெரிவித்தார். ஆனால் பிஜேபி தலைமையிலான அரசு கடந்த ஆண்டில் மட்டும் இருபது லட்சம் கோடி ரூபாய் அளவிற்கு கடனுதவி வழங்கியதாக அவர் கூறினார். இது மூன்று மடங்கு அதிகமாகும் என்றும் அவர் தெரிவித்தார். போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் விவசாயிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்த மத்திய அரசு தயாராக இருப்பதாகவும் திரு அனுராக் தாக்கூர் கூறினார். தமிழகத்தின் வளர்ச்சிக்கு முக்கியத்துவம் அளிக்கும் வகையில் இரண்டாவது முறையாக தமக்கு மாநிலங்களவை உறுப்பினர் பதவியை பிரதமர் திரு நரேந்திர மோடி வழங்கியுள்ளதாக மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் கூறியுள்ளார். இன்று கோவை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
தமிழகத்திலிருந்து ராஜ்யசபாவுக்கு மத்திய பிரதேசத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு அமைச்சராக பணிபுரிகின்ற அந்த வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. இரண்டாவது முறையாக மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்காக முக்கியத்துவம் தர வேண்டும், தமிழகத்தினுடைய இணைப்பு பாலமாக இருக்க வேண்டும் என்பதற்காக மீண்டும் அங்கிருந்து ராஜ்யசபா உறுப்பினராக ஆக்கியிருக்கிறார்கள். இது தமிழ் மேல், தமிழ் மக்கள் மேல, தமிழ்நாட்டின் மேல பிரதமர் அவர்கள் எந்த அளவுக்கு மரியாதை வைத்திருக்கிறார் என்பதை இது காட்டிக் கொண்டிருக்கிறார். நம்முடைய மரியாதைக்குரிய திரு பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள் எங்கு சென்றாலும், உலகத்தில் எந்த மூலைக்கு சென்றாலும் தமிழகத்தினுடைய பெருமை, தமிழ் இலக்கியங்களுடைய பெருமை, திருக்குறளுடைய பெருமையை எடுத்து சொல்வது. அதே போல தமிழகத்திற்கு மட்டுமே கடந்த பத்து ஆண்டுகள்ல நிதியானது தமிழகத்தினுடைய வளர்ச்சிக்காக ஒதுக்கியிருக்கிறார். அது பல்வேறு திட்டங்களுக்கான நிதிக்காக ஒதுக்கப்பட்டது. அந்த தமிழகத்தினுடைய மேம்பாடு, இன்றைக்கு தமிழகத்தினுடைய வளர்ச்சி மிகப்பெரிய அபரிதமான வளர்ச்சி மத்திய அரசாங்கம் இங்கு உள்கட்டமைப்பு வளர்ச்சியை செய்து கொண்டிருக்கிறது. நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் தமிழகத்திலிருந்து மீண்டும் ஒரு முறை ராஜ்யசபா உறுப்பினராக ஆக்கிய தலைவர்களுக்கும் அதே போல தமிழகத்தின் மக்கள் சார்பாக அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு மத்திய அரசு உத்வேகம் அளித்துள்ளதாக தகவல் தொழில்நுட்பத்துறை இணையமைச்சர் திரு ராஜீவ் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். இன்று கோவையில் நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், தொழில்நுட்ப கட்டமைப்புகளை வலுப்படுத்துவதற்கு மத்திய அரசு முக்கியத்துவம் அளித்துள்ளதாக கூறினார். மத்திய அரசு மேற்கொண்ட நடவடிக்கைகள் காரணமாக ஐந்தாவது மிகப்பெரிய பொருளாதார நாடாக இந்தியா உருவெடுத்துள்ளது என்றும் அவர் தெரிவித்தார். விரைவில் மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக இந்தியா உருவெடுக்கும் என்றும் திரு ராஜீவ் சந்திரசேகர் நம்பிக்கை தெரிவித்தார். மஞ்சள் பட்டாணிக்கான இறக்குமதி வரிச்சலுகை ஏப்ரல் மாதம் இறுதி வரை நீட்டிக்கப்படுவதாக மத்திய அரசு அறிவித்துள்ளது. மார்ச் மாதம் இறுதி வரை அமலில் இருக்கும் என்று அறிவிக்கப்பட்டிருந்த இந்த வரிச்சலுகை தற்போது மேலும் ஒரு மாதத்திற்கு நீட்டிக்கப்படுவதாக நிதியமைச்சகத்தின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. மருத்துவ பணிகளுக்கான தேர்வு வாரியம் ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட பணியிடங்களை பூர்த்தி செய்வதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளதாக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். இன்று சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
காலியாக இருக்கிற ஆய்வக நுட்புணர்கள் பணியிடங்கள் முன்னூத்தி முப்பத்தி ரெண்டு நிரப்புவதற்குரிய நடவடிக்கைகளை எம்ஆர்பி நிர்வாகம் அதற்கான அனைத்து பணிகளையும் முடித்து டிபிஎச் இடம் தந்தார்கள். ஒவ்வொருவரும் பணி ஆணைகளை பெறுகிற போது அவரவர்கள் ஊர்களிலேயே காலியாக இருக்கிற இடங்களுக்கு கிடைத்திருப்பது குறித்து மகிழ்ச்சி தெரிவித்தார்கள். அந்த வகையில் இந்த முன்னூத்தி முப்பத்தி ரெண்டு பேருக்கும் இன்றைக்கு ஆணைகள் தரப்பட்டிருக்கிறது. இந்த துறையை பொறுத்தவரை இரண்டாயிரத்தி இருநூத்தி ஐம்பது கிராம சுகாதார செவிலியர்கள், தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு மருந்தாளுநர்கள், அதேபோல் ஆயிரத்தி அறுபத்தி ஆறு சுகாதார ஆய்வாளர்கள், மருத்துவம் சார்ந்த களப்பணியாளர்கள் என்று ஒரு எழுநூத்தி தொண்ணூத்தி எட்டு பேர், ஆக மொத்தம் ஒரு ஐயாயிரத்தி நூறு பேரை தேர்வு செய்வதற்குரிய பணிகளை எம்ஆர்பி நிர்வாகம் செய்து கொண்டிருக்கிறது.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆல் இண்டியா ரேடியோவின் மாநில செய்தி அறிக்கை. மக்களவைத் தேர்தல் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு சென்னை அகில இந்திய வானொலியின் மாநில செய்திப் பிரிவு வழங்கும் மக்களவைத் தொகுதிகள் குறித்த கண்ணோட்டம். மக்களவைத் தொகுதிகள் குறித்த விவரங்களை முழுமையாக வழங்கும் இந்த நிகழ்ச்சி இரவு மணி எட்டு ஐந்து முதல் எட்டு இருபது வரை நாள்தோறும் இதே அலைவரிசையில் ஒலிபரப்பாகிறது. உங்கள் தொகுதி குறித்த விவரங்களை அறிந்து கொள்ள உதவும் இந்த நிகழ்ச்சியை கேட்கத் தவறாதீர்கள்.
தமிழகத்தில் பசுமை வழித்தடங்களை ஏற்படுத்த கூடுதல் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாக நிதியமைச்சர் திரு தங்கம் தென்னரசு கூறியுள்ளார். சட்டப்பேரவையில் நிதிநிலை அறிக்கை மீதான விவாதத்திற்கு இன்று பதிலளித்து அவர் பேசினார். சாலை கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதற்கும் போதிய அளவு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக திரு தங்கம் தென்னரசு தெரிவித்தார். பின்னர் வேளாண் பட்ஜெட் மீதான விவாதத்திற்கு பதிலளித்து பேசிய அத்துறைக்கான அமைச்சர் திரு எம் ஆர் கே பன்னீர்செல்வம், உணவுக்காக தேங்காய் எண்ணெய் பயன்படுத்தப்படுவதை அதிகரிக்கும் நோக்கில் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட உள்ளதாக கூறினார். இதற்காக உணவு திருவிழாக்கள் நடத்தப்பட உள்ளதாகவும் திரு எம் ஆர் கே பன்னீர்செல்வம் தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து சட்டப்பேரவையின் பட்ஜெட் கூட்டத்தொடர் தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைக்கப்பட்டது. முன்னதாக மேகதாது அணை விவகாரம் தொடர்பாக அஇஅதிமுகவும் சாதிவாரி கணக்கெடுப்பு பிரச்சினை தொடர்பாக பாமகவும் இன்று வெளிநடப்பில் ஈடுபட்டன. தென் தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளில் மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரைக்கண்ணன் கூறியுள்ளார். எமது செய்தியாளரிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தென் தமிழக மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் லேசான மழைக்கு வாய்ப்புள்ளது. நாளை இருபத்தி மூன்றாம் தேதியன்று தென் தமிழக மாவட்டங்கள் மற்றும் வட தமிழக கடலோர மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் லேசான மழைக்கும் வாய்ப்புள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளை பொறுத்தவரை அடுத்த இரண்டு நாட்களுக்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். அதிகபட்ச வெப்பநிலை முப்பத்தி மூன்று முதல் முப்பத்தி நான்கு டிகிரி செல்சியஸ் அளவிலும், குறைந்தபட்ச வெப்பநிலை இருபத்தி நான்கு முதல் இருபத்தி ஐந்து டிகிரி செல்சியஸ் அளவிலும் இருக்கக்கூடும்.
மாவட்டச் செய்திகள். நாமக்கல் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டத்தின் கீழ் ஆட்சியர் திருமதி உமா இன்று ஆய்வு மேற்கொண்டார். மதுரை மாவட்டம் தும்பைப்பட்டியில் உள்ள கூட்டுறவு சங்கத்தை ஆட்சியர் திருமதி சங்கீதா இன்று ஆய்வு மேற்கொண்டார். கோவை மாநகர காவல்துறை சார்பில் ரோந்து பணிகளுக்காக எலக்ட்ரிக் ஆட்டோ வாகனங்களின் சேவையை காவல்துறை ஆணையர் திரு பாலகிருஷ்ணன் இன்று தொடங்கி வைத்தார். கன்னியாகுமரி மாவட்டம் திருவட்டார் வட்டத்திற்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் ஆட்சியர் திரு பி என் ஸ்ரீதர் இன்று ஆய்வு மேற்கொண்டார். தேனி மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் T N P S C group four தேர்வுக்கான இலவச பயிற்சி வகுப்புகள் நடைபெற்று வருவதாகவும் இதனை தேர்வர்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் ஆட்சியர் திருமதி ஷஜீவனா கேட்டுக் கொண்டுள்ளார். விளையாட்டுச் செய்திகள். ஆசிய கோப்பை வில்வித்தை போட்டியில் இந்தியா ஆடவர் மற்றும் மகளிர் பிரிவுகளில் இறுதிச் சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. ஈரானில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் இரண்டு பிரிவு அரையிறுதி ஆட்டங்களில் ஆடவர் குழு வெற்றி பெற்றது. மகளிர் மற்றும் கலப்பு இரட்டையர் பிரிவு அரையிறுதி ஆட்டங்களிலும் இந்தியா வெற்றி பெற்றது. I P L cricket போட்டிக்கான அட்டவணை வெளியிடப்பட்டுள்ளது. இதன்படி முதல் போட்டி அடுத்த மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி சென்னையில் நடைபெறுகிறது. இதில் சென்னை அணி பெங்களூரு அணியை எதிர்கொள்கிறது. கனடாவில் நடைபெற்று வரும் சர்வதேச ஸ்குவாஷ் போட்டியில் இந்தியாவின் அபய் சிங் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். ஆடவர் ஒற்றையர் பிரிவு காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் அவர் கனடாவின் எலியட் ஹண்டை வென்றார். புனேயில் நடைபெற்று வரும் சர்வதேச சேலஞ்சர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ராம்குமார் ராமநாதன் சாகேத் மைனேனி இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது.
இன்று நடைபெற்ற ஆடவர் இரட்டையர் பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் இந்த இணை ஆறு இரண்டு, ஆறு ஏழு, பத்து இரண்டு என்ற செட் கணக்கில் குரோவேஷியாவின் டூஜே அஜுகோவிச், இத்தாலியின் என்ரிகோ டாலா வேலே இணையை வென்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். மக்களுக்கு அளித்த வாக்குறுதிகளை தமது அரசு நிறைவேற்றியுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். தமிழகத்தின் வளர்ச்சிக்கு பிரதமர் முக்கியத்துவம் அளித்துள்ளதாக மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் தெரிவித்துள்ளார். மஞ்சள் பட்டாணிக்கான இறக்குமதி வரிச்சலுகை ஏப்ரல் மாதம் இறுதி வரை நீட்டிக்கப்படுவதாக மத்திய அரசு அறிவித்துள்ளது. தமிழக சட்டப்பேரவையின் பட்ஜெட் கூட்டத்தொடர் மறுதேதி குறிப்பிடாமல் ஒத்திவைக்கப்பட்டது. ஆசிய கோப்பை வில்வித்தை போட்டியில் இந்தியா ஆடவர் மற்றும் மகளிர் பிரிவுகளில் இறுதிச் சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. செய்தியறிக்கை நிறைவடைகிறது.